ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன, மார்கழி மாதம் வாகனங்கள் வாங்கலாமா? ஏன்னா மார்கழி மாதம் சுப காரியங்கள் செய்யக்கூடாது, நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, நம்ம வாகனங்கள் வாங்கும்போது இந்த மார்கழியில் வாங்கினா ஏதாவது ஆபத்து வருமா? அதாவது டூ வீலரோ பைக்கோ காரோ அல்லது வேனோ இந்த மாதிரி ஏதாவது வாகனங்கள் வாங்கும்போது மார்கழியில் வாங்கலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறது. பொதுவாக வந்து திருமணம், கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம் இப்படி சுப காரியங்கள் வந்து மார்கழியில் பண்ணக்கூடாது. ஆனால் வாகனங்கள் வாங்கலாம், தவறு இல்லை. வாகனங்களை உங்கள் பேரில் பதிவு செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பூஜையும் போடலாம். வாகனங்களை கொண்டு போய் நம்ம விநாயகர் கோயிலில் வைத்து மார்கழி மாதம் பூஜை போட்டு நம்ம வாகனங்கள் ஓட்டலாம், தவறு இல்லை. நான் தொழிலாக தொடங்கக்கூடிய வகையில் வாகனம் வாங்கினா, இப்போ நான் வந்து தொழில் தொடங்கினேன், வாகனம் வாங்கி இப்போ ஆட்டோ ஓட்டுறேன், இல்லை கார் வந்து வாடகைக்கு வாங்குறேன், டாக்ஸி வாங்குறேன் அப்படின்னு வாங்கினா தொழில் தொடங்கக்கூடாது. மார்கழி மாதம் எந்த தொழில் கூட தொடங்கக்கூடாது. இல்லை லோடு ஆட்டோ வாங்குகிறோம், அப்போ லோடு அடிக்கலாம், தொழில் தொடங்குறேன் அப்படின்னா மார்கழியில் தொழில் புதிதாக தொடங்கக்கூடாது. ஆனால் வாகனம் வாங்கலாம், வாகனம் பதிவு செய்யலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், வாகனங்களுக்கு மராமத்து பணிகள் செய்யலாம். செஞ்சு அதுக்கப்புறம் மறு மாதம் தையில் மாசியில் நம்ம தொழிலாக தொடங்கலாம். பொதுவாக நம்ம யூஸுக்கு, நம்ம வீட்டுக்கு தேவை வாகனம் வாங்கினா வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணதில்லை, அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.